Hi friends, welcome to Sri Lakshmi Tex. அனைவருக்கும் Happy new year. போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நியூ இயர் அப்போ ஒரு சின்ன கடையில் இருந்தோங்க. நம்ம இப்போ உங்களுடைய ஆதரவால் தான் கொஞ்சம் பெரிய கடையை வச்சுருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா சாரீ மேனுஃபேக்சரிங்காக இருந்தோம். உங்களுடைய ஆதரவால் இப்போ சாரியை வந்து நாமளே வந்து ஓனாக சேல் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீ. பூந்தமிழ் சாரிலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர் காமிக்கிறோங்க. ஒரு எல்லோ கலரில் டிசைனும் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்கோம். இதுவும் பெஸ்ட்டு ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 350 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க, வாங்கிக்கலாம். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இளம்பிள்ளை மார்க்கெட்லேயே 450க்கு போயிட்டுருக்குதுங்க. 450 500க்கு போயிட்டுருக்கு. நம்ம ரொம்ப பெஸ்ட்டாகவே கொடுக்குறோம். சாரியும் அந்தளவுக்கு குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லோ கலர் சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். சூப்பரான டிசைன் ஒர்க்கு, பார்டருமே நல்ல ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக கான்ட்ராஸ்டில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சுமதி கிரீன் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டே கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி கரையாக அழகாக காப்பர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்கோங்க. வெறும் 350 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. 2-3 சாரீ வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 350 plus courier charge, shipping charge. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலர். நிறைய பேர் ரெட் கலர் லைக் பண்ணுவீங்க. Red with green colour combination. Saree full and full emboss design வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜெரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். பார்டர் சில்வர் ஜெரி. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருங்க. சேமாக இருக்கும். நீங்கள் அளந்து பார்த்து கூட நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். முந்தி ப்ளவுஸு சேம் கலர்லேயே கான்ட்ராஸ்ட் வந்துடும். எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டர் வந்து சில்வர் ஜெரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சிம்பிள் அண்டு ரிச் லுக்கில் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டிங்கன்னா தான் எங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா orange colour, gold with orange mixed. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கலர் கொஞ்சம் சேஞ்சிங்காக தெரியும், ஆனால் நேரில் இன்னும் அட்டகாசமாகவே இருக்கும். Saree full and full emboss design வருங்க. பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில்வர் ஜரிகை கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு வாடாமல்லி பிங்க் கலரில் full and full zari work வந்துடும். அதாவது எம்போஸ் டிசைன் வந்துடும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. பார்டருக்கும் உங்களுக்கு சில்வர் ஜரிகை வந்துடும்.
அளவு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் ப்ளவுஸ் அளந்து பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம் ப்ளவுஸும். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு Sumathi green with grey double colour combination. ஒரு டிஃப்ரெண்ட்டான design work, emboss design. Saree full and full இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு லைன் இந்த மாதிரி லைன் பை லைன் வந்துடும். இது முந்தி, கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில், அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பி விடுவோம். வெறும் 350 மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுற சாரீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். வீடியோவில் காட்டாத சாரீஸும் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுவோம். அதாவது சாரீஸ் ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுவோம். அவைலபிள் ஃபோட்டோஸு நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸும் டெய்லியும் வந்து ஒரு 10 to 10:30 உங்களுக்கு போஸ்ட் போடுவோம் வாட்ஸ்அப் குரூப்பில். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயும் பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீ பார்த்தீங்கன்னா வாடாமல்லி பிங்க் கலரில் full and full emboss design, border நல்ல ஒரு சில்வர் ஜரி ஒர்க்கு, முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி க்ரீன் கலர்லேயே முந்தி ப்ளவுஸு உங்களுக்கு வந்துடும். சாரீ ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்கு, கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டில் கொரியர் போட்டுக்கலாம். வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷ் தான். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் முந்தியே வந்துடும். இது முந்திங்க, கான்ட்ராஸ்ட் முந்தி. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். நீங்கள் அது அளந்து பார்த்துட்டு கூட ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் முந்தி, ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ். சாரீ என்ன கலரோ அந்த கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். வீடியோவில் காட்டுற சாரீஸில் எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. 2-3 சாரீ வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர்.
Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மைல்டு கனகாமர கலரில் உங்களுக்கு முந்தி வந்து கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதுலேயும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். சாரியோட கலர்லேயே ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். அளந்து பார்த்துட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ காமிக்கிறது எல்லாமே வித் ப்ளவுஸ் தான், நார்மல் வாஷ் தாங்க. பூந்தமிழ் சாரீஸ் வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ஷேடிங் கலர், நல்ல ஒரு navy blue with green double shading வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துருங்க. பார்டரும் நல்ல ஒரு copper with silver zari work டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா வாடாமல்லி கலரில், வாடாமல்லி பிங்க் கலரில் டபுள் ஷேடிங்லேயே உங்களுக்கு முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸு இதில் ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். சாரீ என்ன கலரோ அதே கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். நீங்கள் அளந்து பார்த்துட்டு கூட கட் பண்ணிக்கலாம் ப்ளவுஸு. பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கைக்கு பார்டர் வந்துடும். காப்பர் வித் சில்வர் ஜரி வந்துடும். சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் கட்டினீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ரிச் லுக்கில் இருக்கும். சிம்பிளி அண்ட் ரிச் லுக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா green colour saree full and full green கலரில் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் ஜரி சில்வர் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா வாடாமல்லி பிங்க் கலர்லேயே முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். பார்டருமே சில்வர் ஜரி வந்துடும். Violet colour combination. வீடியோவில் காட்டாத சாரீஸும் இன்னும் இருக்குங்க. நீங்கள் இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் இது ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அவைலபிள் ஃபோட்டோஸ் அனுப்புவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் சாரீ. நிறைய பேர் சாண்டல் கலர் சாரீ லைக் பண்ணுறீங்க, கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree full and full sandal கலரில் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மைல்டு ரெட் கலரில் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு பார்டர் வந்துடும். முந்திக்கு பார்டர் வந்துடும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு கைக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஒரு சாரி வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. ஒரு சாரிக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கொரியர் சார்ஜ் 40 ரூபாய் ஆகும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஆகும். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நேவி ப்ளூ கலருங்க, டபுள் கலர் ஷேடிங்கில் இருக்குது. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா பாசி பச்சை கலரில் full and full emboss design, ப்ளவுஸும் contrast ப்ளவுஸே வந்துடும். முந்தி கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். இந்த எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு எடுத்துக்கோங்க. சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் சொல்லுவோம். அவைலபிள் டீட்டெயில் சொன்னோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. நேம்லேருந்து street, pincode number, district, phone number கட்டாயம் தேவைப்படும். அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்டு விட்ருவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட உடனே நீங்கள் அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா mild pink colour, grey with pink colour, mild கலராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலரு. டிசைன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். பார்டருமே டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா டொமேட்டோ பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். சாரியோட சேம் டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். அளந்து பார்த்துட்டு கூட நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். கம்பல்சரி எல்லா சாரியிலுமே ப்ளவுஸ் வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் வாஷ் தான் இந்த சாரீஸ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கிளிப்பச்சை கலர், இதுவுமே டபுள் ஷேடிங் தான். சாண்டல் வித் கிளிப்பச்சை கலர். நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்லா ஒரு காப்பர் ஜரிகை கான்ட்ராஸ்ட் பார்டரே கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ கலரில் இந்த மாதிரி லைன் பை லைன் உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். இப்போ பார்க்குறது எல்லாமே பூந்தமிழ் sarees with blouse, normal wash. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு லெவலில் கொரியர் போட்டுக்கலாம். வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாவப்பழ colour with double shading, sandal with நாவப்பழ colour. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் ஒர்க் வரும். பார்டர் நல்லா ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு லைன் பை லைன் முந்தி டிசைன் ஒர்க் வரும். Blouse contrast blouse, Rexona green கலர்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட். சூப்பரான கலர் காம்பினேஷன், டிசைன் ஒர்க்கும் அட்டகாசமாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சாரி வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க.
எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிவிடுறோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா all silk saree, silver zari work. போன தடவை இந்த சில்வர் ஜரி ஒர்க்கு வீடியோ போட்டிருந்தோங்க, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. இப்போ காமிக்கிற இந்த 5 கலர் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றாங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி ஒர்க்குங்க, சில்வர் ஜரி ஒர்க்கு. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 890, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இளம்பிள்ளை மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா 1300 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. ஜஸ்ட்டு 890 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு க்ரீன் கலர். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நேரில் இன்னும் சூப்பராகவே இருக்கும். மைல்டு க்ரீன் கலர்லேயே இருக்கும். முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரி ஒர்க்கே வந்துடும். பார்டருமே ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த silver zari work, design work, leaf டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சாரீ சூப்பராக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ப்ரிடல் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 890 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா மைல்டாக ஆனியன் பிங்க் கலர், ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா silver zari work full and full வந்துடும். ப்ளவுஸு சேம் கலர்லேயே உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கு, பிரிடல் கலெக்ஷன்லேயே சில்வர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித்து ப்ளவுஸோடயே வந்துடும். நார்மல் வாஷ் தான். பிரிடல் கலெக்ஷன்லேயே silver zari work, full and full zari work. வெறும் 890 தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா லாவெண்டர் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரி ஒர்க்லேயே full and full zari work வந்துடும். ப்ளவுஸு சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த சில்வர் ஜரி ஒர்க்கு பிரிடல் கலெக்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். லீஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோட வந்துடும். சூப்பரான டிசைன் ஒர்க்குங்க. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸு, ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். Just 890, all over India free shipping.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா mild pink colour, onion pink colour. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா full and full zari work, சில்வர்லேயே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துருங்க. உள் சுத்து saree full and full leaf design with இந்த flower design one by full and full வந்துடும். ப்ரிடல் கலெக்ஷன்லேயே சில்வர் ஜரி ஒர்க்குங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். இதனுடைய ப்ரைஸும் ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட் 890 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கொடுக்குறோம் ஆல் ஓவர் இந்தியா. ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா கிரே கலர். இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டின 5 கலர் சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. முந்தி full and full silver zari ஒர்க்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full leaf with flower design உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்லேயே ப்ரைடல் கலெக்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். வெறும் 890 தான், all over India free shipping. இந்த கலெக்ஷன்ஸ் போன தடவையே வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து சாரீ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சாரீ வாங்கின கஸ்டமர்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான். சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு மீனா ஒர்க்கு கொடுத்துருக்கோம். இது ஒரு கிளிப்பச்சை கலர், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். இப்போ சிங்கிள் பீஸ் இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்குனால ஒரு டார்க் காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி பாட்டில் க்ரீன் கலர்லேயே டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தாங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும். மீனா ஒர்க்கோடையே கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா முந்தி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இது உள் சுத்து. Saree full and full 1 by 1 design உங்களுக்கு வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், கிளி பச்சை with bottle green colour combination. Full and full Meena work பார்த்தீங்கன்னாக்கா 1 by 1 உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரீலேயுமே இந்த ஜரிகை பார்த்தீங்கன்னா புட்டா கட்டிங்கோடையே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. சாரீ நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் 600 மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும்.
ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன், கிளிப்பச்சை கலர் வித்து பார்க்கும்போதே தெரியும் பாட்டில் க்ரீன் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். காப்பர் ஜரிகையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் காப்பர் ஜரிகையே கொடுத்துருக்கோம். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் 600 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். அனைவருக்கும் Happy new year. மறுபடியும் சொல்கிறோம், அனைவருக்கும் Happy new year. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.